மூன்று தேவியர் தரிசனம். திரிசக்கர தரிசனச் சிறப்பு. சக்தியை வழிபட்டால் சங்கடங்கள் அனைத்தும் விலகும் என்றார் பாரதியார். அந்த சக்தியை வழிபட பூர்வ புண்ணியம் வேண்டும் என்று தன் சௌந்தர்ய லஹரியில் எடுத்துரைத்தார் ஆதிசங்கரர். அந்த சக்தி தேவியர் thiruverkadu Karumari Amman, Mangadu Kamakshi Amman, Kundrathur kathyayani அம்மன் ஆகிய மூன்று திருநாமங்களுடன் ஒரே வரிசையில் பன்னிரண்டு கிலோமீட்டர் தொலைவுக்குள் கோயில் கொண்டுள்ளனர். காஞ்சி மாவட்ட எல்லையான தென் சென்னை பகுதியில் தொண்டை மண்டலத்தில் மூன்று சக்தி தேவியர்கள் பன்னிரண்டு ராசியினருக்கும் வாழ்வில் தடைகள் அகன்று ஐஸ்வர்யமான வாழ்வை தர அருள் புரிகின்றனர். இந்த அபூர்வ சக்திகளை ஒரே நாளில் தரிசனம் செய்து ஒரு தலத்திற்கு மூன்று நெய் தீபங்கள் ஏற்றி பிரார்த்தனை செய்வதற்கு திரிசக்கர தரிசனம் என்று பெயர். தமிழ் மண்ணில் புகழ்பெற்ற இந்த சக்தி யாத்திரையை முயற்சி வியாபாரத்தில் உயர்வடைய ஞாயிறன்றும், காரிய தடை அகல பௌர்ணமி அன்றும், கடன் தீர்ந்து சொந்த வீடு அமைய செவ்வாயன்றும், துர்ச்சக்தி விலக அமாவாசையிலும், தம்பதி கோர்ட் வழக்கு தீர குழந்தை பேறு பெற சனிக்கிழமை அன்றும், செல்வ சேர்க்கை லக்ஷ்மி கடாட்சம் பெற வெள்ளிக்கிழமையிலும் தரிசனம் செய்ய வேண்டும். தரிசிக்கும் போது சொல்ல வேண்டிய துதிகள். thiruverkadu ஸ்ரீகருமாரி அம்மன் சன்னதியில் அருணமணி நிபாங்கம், அக்னிகேசம், கரண்டம், டமருக துருதசூலம், கட்கஹஸ்தம், கபாலம், அனல நயன நாகம் ஆசனம், பத்மபீடம், அகில புவன் மாதா சீதளா தேவி மீடே. thiruverkadu கருமாரி அம்மன். இந்த ஆலயத்தில் இருக்கும் பதிவிளக்கு அணையாத விளக்கு. அம்மனையும் இந்த விளக்கையும் தரிசித்தால் மாங்கல்ய பலம் பெறுவார்கள் என்பது ஐதீகம். தன்னை நம்பி வரும் பெண்களுக்கு மாங்கல்ய வரமளித்து அவர்களை சுமங்கலியாக வாழ வைக்கும் இந்த அம்மனுக்கு தாலிகளே அதிகம் காணிக்கையாக அளிக்கப்படுகிறது. அங்காடு ஸ்ரீ காமாட்சி அம்மன் சன்னதியில் ஓம் சதுர்புஜே சந்திர கலாவதம்சே குசோன்னதே குங்கும்ராக சோனே புன்றேஷு பாசாங்குச புஷ்ப பாணஹஸ்தே நமஸ்தே ஜெகதேகமாத. செவ்வாய், வெள்ளி மற்றும் ஞாயிறு ஆகிய கிழமைகள் இந்த கோயிலில் விசேஷ நாட்களாகும். பக்தர்கள் வந்த வண்ணம் இருப்பார்கள். சுக்கிரன் வழிபட்ட தலம் என்பதால் திருமண தடை, குழந்தை பேறு ஆகியவற்றுக்கு வந்து வழிபடும் பக்தர்கள் ஏராளம். மாங்காடு காமாட்சி அம்மனுக்கு ஆறு வாரங்கள் தொடர்ந்து இரண்டு எலுமிச்சை பழங்கள் வாங்கி வந்து வழிபட்டால் நினைத்த காரியம் நிறைவேறும்.
நேர்த்திக்கடனாக பக்தர்கள் அம்பாளுக்கு புடவை சாத்தி வழிபடுகிறார்கள். குன்றத்தூர் ஸ்ரீ kathyayani அம்மன் சன்னதியில் ஓம் kathyayani மகாமாயே பவானி புவனேஸ்வரி சம்சார சாகரே மக்னாத் உத்தர ஸ்ரீ கிருபாமயி நமோ தேவியை பிரகிருத்யை ச விதாதர்யை நமோ நம கல்யாண்யை காமதாயை ச விருத்தியை சித்யை நமோ நம. kathyayani ஆலயம் குன்றத்தூர் இத்தலத்தில் திங்கள் புதன் வியாழக்கிழமைகளில் காமேஸ்வரி துளசி யக்ஞம், சுயம்வரகலா, கந்தர்வராஜ யக்ஞம் செய்கிறார்கள். துளசியால் யக்ஞம் செய்துவிட்டால் விரைவில் மணமேடை ஏறுவர் என்பது நடந்து வரும் உண்மை. இந்த மூன்று தரிசனங்களையும் முறையோடு செய்யும் ஒரு பெண் ஆண் மூன்று பட்சங்களுக்குள் கல்யாண வரத்தை பெறுகிறாள் என்பது ஆலய தரிசனம் செய்த பெண்களின் கருத்தாகும்.
இது போன்ற கடவுளின் மகிமையை தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. குல தெய்வத்தை நினைக்காமல் பூஜிக்காமல் நாம் தொடங்கும் எந்த ஒரு செயலும் முழுமை பெறாது.